ஹாய் ஹலோ, இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா கன்னியாகுமரி. கன்னியாகுமரியை வந்து நம்ம எல்லோரும் பகலில் தான் பார்த்துருக்குறோம். நைட்டில் எப்படி இருக்குன்னு நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுக்காக இந்த வீடியோ. கன்னியாகுமரி என்ட்ரன்ஸில் ஒரு சின்ன வேலை நடக்கனால அதுக்கு பக்கத்துலேயே இந்த பாதைகளை கொடுத்துருக்காங்க. அது சீக்கிரத்தில் அந்த வேலைகள் முடியும்னு நினைக்கிறேன். இந்த பையனை பாருங்கள், வண்டியை வச்சுக்கிட்டு குறுக்க முறுக்கமாக ஓட்டிகிட்டு இருந்தான் பாருங்கள். நைட்டெல்லாம் வியாபாரம் நடக்குது பாருங்கள். பரவாயில்ல, நைட்டும் நிறைய சுற்றுலா பயணிகள் வரதான் செய்கிறாங்கண்ணே. நைட்டு கன்னியாகுமரியை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது. நம்ம கண்ணுக்கு எட்டுன தூரம் ஃபுல்லாக லைட்டு தான் பாருங்களேன். கோலம் விடுறது எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்த அச்சியெல்லாம் இந்த கன்னியாகுமரியிலே இருக்குது. ஒரு கோலம் விடுறதுக்கு எப்படி பார்த்தாலும் 10 நிமிஷம் இல்லைன்னா 20 நிமிஷம் ஆகும். ஆனால் இந்த அச்சு இருந்துன்னா குயிக்காக முடிஞ்சிடும். முறுக்கு விடுறதும் அப்படி தான். முறுக்கு சுடுவோம்ல, அதில் உள்ள சின்ன அச்சு தட்டு.
கிராம்பு.
கண்ணாடி
ம்.
கண்ணாடி
இது கடையில் இந்த கடலை, பேர்த்தம்பழம் அந்த மாதிரி இருக்குது.
கண்ணாடி வேண்டாம்.
கண்ணாடி வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நைட்டு கன்னியாகுமரி.
அதே பார்த்தோம் மச்சான். எதுக்கு வீட்டுக்கு மச்சான்?
இது வந்து திருவள்ளுவர் பூங்கா, அந்த ஸ்ட்ரீட் லைட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது திருவள்ளுவர் பூங்கா.
சார்ஜ்.
நான் இங்கே கிட்டத்தட்ட வந்து கன்னியாகுமரி பக்கம் வந்து நான் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகிட்டேன். ஆனால் பக்கத்தில் தான் இருக்குது, என்னால் போகிறதுக்கு டைம் இல்லை. இது ஒரு சின்ன வேலை விஷயமா அந்த ஏரியாவுக்கு வரும்போது தான் நான் கன்னியாகுமரியை நைட்டு நானும் பார்த்ததில்ல எப்படி இருக்குன்னு. அதான் சரி நான் அந்த வீடியோ எடுத்து உங்களுக்காக டவுன்லோட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது காந்தி மண்டபம். எல்லோரும் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க இந்த வீடியோவை பாருங்கள். காந்தி மண்டபம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது நைட்டு.
ஏய், சுற்றுலா பயணிகள் பாதி பேர் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இது எடுத்த வீடியோ வந்து 9 மணி இருக்கும், 9-10 மணி இருக்கும்.
மாங்காய் மாங்காய் வாங்க.
பகலில் வரதோடி இரவு வரதான் நல்லா இருக்குது. பகவதி அம்மன் கோவிலை பாருங்கள். அந்த ஆர்ச்சிக்குள்ளே இருக்க பகவதி அம்மன் கோவில். இது பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன். பக்கத்தில் ஒரு மாங்காய் கடை இருந்துச்சு. அதில் ஒரு கப்பு மாங்காய் வாங்கினேன், 20 ரூபா. கொட்டு மாங்காய் சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பிட்றதுக்கு. அதில் மேலே வத்தல் பொடி, உப்பு சூப்பராக இருந்தது. என்ன இருக்குது பாருங்கள், கண்ணாடி கூண்டு பாலம். அது நைட்டு இது வரைக்கும் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு கண்ணாடி கூண்டு பாலம். ஆனால் திருவள்ளுவருக்கு தான் லைட் இல்லாமல் ஆயிடுச்சு. அது இருந்திருந்தா அந்த பாலத்துக்கும் அந்த திருவள்ளுவர் சிலை லைட்டுக்கும் பார்க்கறதுக்கு அவ்வளவு ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இது நம்ம திருவள்ளுவர் சிலையிலேருந்து ஒரு 500 மீட்டர்லேருந்து எடுத்த வீடியோ. அடுத்த இடத்துல வந்து அங்கே எடுத்தது. நான் இருக்குது பாருங்கள் கூண்டு பாலம். அது மட்டும் ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலையை நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. சின்னதாக ஒரு லைட் தெரியல, அதுதான் திருவள்ளுவர் சிலை. ஆனால் மேலே ஒரு லைட்டு இருந்துன்னா பார்க்கறதுக்கே அவ்வளோ நீட்டாக இருக்கும். பாருங்கள், கடல் காலையில் வந்து ரொம்ப பயங்கர ஆக்ரோஷமாக இருக்கும். ஆனால் நைட்டு பாருங்கள் ரொம்ப டல்லாக இருக்கும், அமைதியாக இருக்குது கடல். அதுக்கு பக்கத்தில் மேலே பாருங்கள் நிலா நிலா வெளிச்சம் அந்த தண்ணியில் பட்ட உடனே எவ்வளவு பார்க்கறதுக்கே எவ்வளவு அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பாருங்கள், இப்போ அதில் தெரியும் பாருங்கள், சின்ன தெரியுது பார்த்தீங்களா? அது பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு. அதுக்கு பக்கத்தில் அடுத்தது என்னென்னா, போட்டுகளை மீன் பிடிச்சிட்டு போய் போட்டுகளை வந்து சைடில் ஒதுக்கி விட்ருப்பாங்க. அதுக்கு அதை வந்து சிக்னல் காட்டுறதுக்கு என்ன பாருங்கள், ஒவ்வொரு போட்டுலையா அதோடைய லைட்டு வச்சு இது பண்ணியிருக்காங்க. நான் இன்றைக்கி தான் இதான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறேன் இந்த லைட்லாம் வச்சுருக்காங்க. அது எதுக்கு வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்க, நைட்டு அந்த ஒவ்வொரு பில்டிங்கில் உள்ள லைட்டையும் பார்க்கும்போது.